வணக்கம், welcome all. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லா புக்கையுமே வந்து வெயிட்டுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கு கேட்குறவங்களுக்கோ கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து முக்கியமாக நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும்னா மேத்தமேட்டிக்ஸ் புக் அண்டு நோட், அதுக்கப்புறம் இலக்கணம் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டையுமே வந்து நம்ம எப்பயுமே வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து அப் டு 4th standard வரையும் கூட செய்யலைன்னா பரவாயில்லை. 5th standard உங்கள் குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 5th, 6th, 7th, 8th, 9th, 10th வரைக்கும் நீங்கள் மேக்ஸ் நோட்டையும் மேக்ஸ் புக்கையும் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு கிளாஸில் என்ன பேசிக் இருக்கோ அதுதான் அடுத்த கிளாஸில் வந்து அதோட அப்ளிகேஷனாக இருக்கும். ஸோ 9th என்ன பேசிக்ஸ் இருக்கும் அதோட அப்ளிகேஷன் தான் 10th படிப்பாங்க. ஸோ அதனால் நம்ம previous class mathematics note and book இருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்ம 7th படிக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஒரு டாபிக் புதுசாக எடுக்கிறாங்கன்னா அதில் உள்ள பேசிக்கெல்லாம் வந்து 6th note எடுத்து ஒரு தடவை ரெஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க படித்தது தான் அது. அதனால் கண்டிப்பாக நல்லாவே ஞாபகத்துக்கு வரும். ரெஃபர் பண்ணிவிட்டு கிளாஸ்க்கு போகும்போது நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு டவுட் வந்தாலும் அந்த நோட்டை ரெஃபர் பண்ணி பார்த்து கிளியர் பண்ணிக்குவாங்க. இதுக்காக நம்ம அன்வான்டாக வந்து இதுக்காக டியூஷன் சென்டர் தேடி போகணும்னோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி என் குழந்தை படிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பேரண்ட்ஸு. அந்த மாதிரிலாம் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி அதை குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து அவங்க நெக்ஸ்ட் லெவலில் வந்து அவங்க ஃப்யூச்சருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி நல்ல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கைடன்ஸ் மட்டும் இருந்தால் போதும், அவங்க வந்து அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே குழந்தைங்களை வந்து நம்ம மார்க் ஓரியன்டாக வந்து கொண்டு வரக்கூடாது. மார்க்கை நோக்கி போக வைக்காமல் நாலேஜை நோக்கி நாலேஜை தேட வச்சோம் அப்படின்னா தன்னால் வந்து மார்க் வந்துடும். நாலேஜ் கெயின் இல்லாமல் மார்க் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு தான் 100%. ஸோ அப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம 10th வரையும் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா, +1 +2லாம் வேணாமான்னு? அப்படி கிடையாது. +1 +2 போகும்போது குழந்தைங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். +1 முடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க நோட்டை வந்து யார்கிட்டையும் தரமாட்டாங்க, எடுத்து சேவ் பண்ணி அவங்களாவே வச்சுக்குவாங்க. அதை நாமளே பார்க்கலாம். ஏன்னா வந்து இந்த எப்பயுமே தமிழில் வந்து ஒரு சொல் வழக்கு இருக்கு இல்லையா, பழக்கம்தான் வழக்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒரு விஷயத்தை பழகி கொடுக்க கொடுக்க அதுவே வழக்கமாக மாறிடும். அதுதான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.